ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய கிச்சனில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது ஒரு நல்ல கலர்ஃபுல்லான ரெசிபிங்க. ஆமாங்க, நூடுல்ஸ். இது 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் இல்லைங்க. இதை நம்ம செய்யறதுக்கு மினிமம் 10 to 12 மினிட்ஸாவது ஆகும். இது நார்மலாக செய்கிற நூடுல்ஸ் மாதிரி இல்லாமல் இதை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செய்ய போகிறோங்க. இந்த நூடுல்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கும். சிக்கன் ஃப்ரைட் நூடுல்ஸ் இதுதாங்க இன்றைக்கி நம்ம இந்த கிச்சனில் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதுக்காக நான் வந்து நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேருக்கு சர்வ் பண்ணுற அளவுக்கு நான் நூடுல்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த நூடுல்ஸை நம்ம நல்லா வந்து கையில் உடச்சி இப்போ பாஸ்மதி அரிசியோட அந்த நீளத்துக்கு இதை வந்து நல்லா பொடியாக நம்ம உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம அரிசியோட நீளத்துக்கு இதை நல்லா வந்து பொடியாக இந்த மாதிரி நான் வந்து உடச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நாம் சிக்கன் ஃப்ரைட் நூடுல்ஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால் நான் வந்து சிக்கன் பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கன் ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்ஸி ஜாரில் நம்ம சும்மா ஒரு செகண்ட் போட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணோம்னா நல்லா அந்த ஸ்மாஷ் ஆகிடும். அந்த மாதிரி இந்த சிக்கனை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து குடமிளகாய், இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த கலர் அவைலபிளாக இருக்கோ அந்த கலர் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து எனக்கு வந்து இந்த 3 கலர்லேயும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்ங்கிறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இந்த சிக்கனை இந்த மாதிரி நான் வந்து மிக்சியில் இந்த டெக்ஸ்சரில் ஒரு செகண்ட் நம்ம வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோம்னா இந்த மாதிரி டெக்ஸ்சர் கிடைக்கும். இதை இடம் சிக்கன். அடுத்து இதுக்கு வந்து ஒரு முட்டையை உடைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 பல் பூண்டை நல்லா இந்த மாதிரி பொடியாக நான் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த குடமிளகாயில் நான் எல்லாமே வந்து பாதி குடமிளகாய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து 3 பேருக்கு சர்வ் பண்ணுற அளவுக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் எல்லாத்துலேயும் பாதி அளவு குடமிளகாயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கூட நம்ம கோஸ் வேணுனாலும் கேரட் வேணுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து ஊற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நூடுல்ஸை இதில் கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து போடலாம். அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அடுத்து கொஞ்சமாக நான் வந்து இந்த நூடுல்ஸ்க்கு தேவையான உப்பு இதில் சேர்க்குறேங்க. ஒரு 1/4 பங்கு உப்பு இதில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா தண்ணி கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நூடுல்ஸை இதில் வந்து போடலாம். இப்போ இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு.
இது நல்லா வெந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரைஸ் பதத்துக்கு நமக்கு வந்து இது இருக்கும். ஒரு பாஸ்மதி ரைஸை நம்ம வந்து வடிக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இந்த நூடுல்ஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து இதை செஞ்சு சாப்பிட்றச்ச அது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற அந்த ஃபீல் இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து நான் ஒரு தட்டில் ஆற விட்டுடுறேன். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பூண்டு அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வெங்காயத்தை இதில் சேர்க்கலாம். பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கிளாஸி லுக்கில் இந்த வெங்காயம் வரும். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் போடலாம். சிக்கனை இதில் நல்லா போட்டு நல்லா வந்து வதக்கி விடலாம். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, அதில் இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து வதங்கும் போது அது நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வரும். இப்போ சிக்கன் பார்த்திங்கனாலும் நம்ம வந்து போன்லெஸ் சிக்கன் தான், அதனால் இது ஈஸியாக வெந்துடும். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு 1/2 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்குறேங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்க்குறேன். அடுத்து இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன். நம்ம நூடுல்ஸ்லேயும் ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சிக்கனில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை நல்லா வந்து இந்த மாதிரி இந்த மசாலாவில் நல்லா பெரட்டி விடலாம். இது வந்து நல்லா வதங்கும் போது இந்த மாதிரி பொரியல் மாதிரி நல்ல பொடியாக ஆகிடும். அது வதங்க வதங்க இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதக்கணும்னா இந்த மாதிரி நல்லா பொடியாகிடுங்க. இப்போ சிக்கன் பார்த்திங்கனாலும் நல்லா. அடுத்து இதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு முட்டை, அது இந்த மாதிரி நல்லா நான் வந்து அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த சிக்கனில் சேர்க்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றா கலரி விடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த முட்டை, இந்த சிக்கன் இதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் வதங்கும் போதே இந்த மாதிரி திரும்பவும் நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்கும். இதை ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விடலாம். இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த குடமிளகாய் இதை இதில் சேர்க்குறேன். சேர்த்து அதையும் நல்லா வந்து நம்ம வந்து கிளறி விடலாங்க. ஏன்னா குடமிளகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப வெந்துடுச்சுனாலும் அதோடய ஃப்ளேவர் வந்து இந்த மாதிரி ரைஸ் ஐட்டம், இந்த மாதிரி நூடுல்ஸ் ஐட்டம் இதுக்கெல்லாம் வந்து இந்த குடமிளகா ஆஃப் குக்கிங் இருந்தால் தான் அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை வந்து நம்ம முதல்லே சேர்க்காம இந்த மாதிரி இந்த சிக்கன்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த குடமிளகாவை நம்ம சேர்க்கணும். குடமிளகா பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே அது வந்து நல்லா வந்து ஒரு ஆஃப் குக் ஆகிடும். ஸோ அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த குடமிளகாய் சேர்த்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த குடமிளகாய், நம்மளோட சிக்கன் மசாலா இது எல்லாம் இதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. ஒரு நிமிஷம் இதை மூடி வச்சுட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுறேன். அடுத்து நம்ம ஆற எடுத்து வச்சுருக்க அந்த நூடுல்ஸ் இதை இதில் சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். அந்த மசாலா நூடுல்ஸ் இது எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை வந்து நல்லா பொறுமையாக கலந்து விடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா உடச்சி போட்டு செஞ்சதுனால இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மசாலாவில் நல்லா கலந்து இருக்கும். இதை வந்து நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரைஸ் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஒரு ஃப்ரைட் ரைஸு நம்ம எடுக்கிற ஃபீல் இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சிக்கன் பார்த்திங்கனாலும் குட்டி குட்டி பீசஸாக நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக அஜினோமோட்டோ வேணுன்றவங்க இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி சைனீஸ் ஐட்டத்துக்கு நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. அதை வேணான்னு அவாய்ட் பண்ணுறவங்க அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா மூடி வைக்கலாம். இப்போ நம்மளுடைய இந்த கலர்ஃபுல்லான நம்மளுடைய நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த நூடுல்ஸை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கும் எந்த சங்கடம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.